கற்றுக்கோங்கய்யா, கொஞ்சமாவது ராஜஸ்தான் கிட்ட எப்படி பேட்டிங் பண்ணுறதுன்னு கற்றுக்கோங்க. இப்படி வந்து நம்ம சிஎஸ்கே பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு ராஜஸ்தானோட பேட்டிங்கை பயங்கர மாசாக வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்சில் பஞ்சாப் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ராஜஸ்தான் இன்னைக்கு பேட்டிங்கில் என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு ராஜஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு வேற லெவலில் வெறித்தனமாக இருந்துச்சு. சஞ்சு சாம்சனும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பேசி வச்சுட்டு வந்துட்டாங்க போல. இதோ பாரு, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, பவர் பிளேயில் விக்கெட்டை விட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இதில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பழைய ஃபார்முக்கு திரும்பி நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி மனுஷன் வந்து பட்டையை கிளப்பி போட்டார். இதனால வந்து 10 ஓவர் வரைக்கும் விக்கெட்டே போலங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 80 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் அப்படியே கண்டினியூ ஆச்சு, பஞ்சாப்க்கு ரொம்ப டேஞ்சரு அப்படின்னு தாங்க வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் லக்கி ஃபெர்கியூஷன் வந்து நான் வந்து பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ண விட்டுருவேனா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சஞ்சு சாம்சனோட விக்கெட்டை வந்து எடுத்தார். சஞ்சு சாம்சன் அவுட் ஆனவொடனே மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாருங்க. ஹாஃப் செஞ்சுரி அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருப்பார் போல். அவுட் ஆனவொடனே கொஞ்சம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் சரி அவர் தான் அவுட் ஆனார், ஜெய்ஸ்வால் நின்று விளையாடுவார், அவர் செஞ்சுரியை நோக்கி போவார்னு பார்த்தா அவரோட ஸ்டெம்பையும் ஃபெர்கியூசன் வந்து தெருக்கி விட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் 2 விக்கெட் போனாலும் நிதிஷ் ராணாவும் ரியான் பராகும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. போன மேட்ச்சில் நிதிஷ் ராணா சிஎஸ்கேக்கு எதிராக பட்டைய கிளப்பின மாதிரி இந்த மேட்ச்லேயே பட்டைய கிளப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தா, ஆனால் நிதிஷ் ராணா ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரியான் பராகும் ஹெட்மேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இந்த இன்னிங்ஸ் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஹெட்மேயர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் யார் அவுட் ஆனால் என்னப்பா, நான் இன்னும் கடைசி வரைக்கும் அதிரடி காட்டுவேன் அப்படின்னு ரியான் பராக் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட துருவ் ஜுரலும் கடைசி நேரத்தில் சப்போர்ட் பண்ணி 6 4லாம் அடித்து விளாசி தள்ளினாரு. இதனால ராஜஸ்தான் 20 ஓவர் முடிவில் 205 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே ராஜஸ்தான் இந்த அளவுக்கு ரன் எடுத்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ஜெய்ஸ்வால் ஸ்டார்டிங்கில் கொடுத்த இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா அவர் மட்டும் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் விளாண்டு ஸ்டார்டிங்கில் விக்கெட்டை விட்டு கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸுக்கு அப்படியே ஃபுல் ப்ரெஷர் ஆயிருக்கும். அந்த ப்ரெஷரில் யாரும் உருப்படியாக விளையாடாமல் வர அவுட் ஆகன்னு கிளம்பியிருப்பாங்க. ஆனால் ஜெய்ஸ்வால் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினால தான் இந்த மேட்ச்சில் வந்து ராஜஸ்தானால் 205 ரன் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே இவ்வளோ பெரிய ஸ்கோர் எடுத்ததுக்கு ராஜஸ்தானை பாராட்டியே ஆகணுங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் பஞ்சாப்பை வந்து நம்ம தப்பு கணக்கு போட முடியாது. ஏன்னா பஞ்சாப்பும் வந்து 2 மேட்ச் வின் பண்ணி கான்ஃபிடென்ட்டாக வந்திருக்காங்க. அதனால் அவங்களும் பயங்கர டஃப் கொடுப்பாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தானோட அதிரடியான பேட்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.